அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to N N family. N N ஃபேமிலியை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி என்என் ஃபேமிலியில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். மாங்காய் போட்ட மீன் குழம்பு, சுட சுட மீன் குழம்பு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். மீன் குழம்பு எப்போவுமே மறுநாள் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட டேஸ்ட்டே தனி தான். ஸோ ஃபர்ஸ்ட் வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி மீனானும் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, புளி, ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி, மாங்காவையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி புளி வந்து சேர்த்துக்கோங்க. மீனையும் கழுவி வச்சு வெந்தயம், ஜீரகம், கடுகு மூணுத்தோட அளவுமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அரை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட் மூணுத்தையுமே ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொரிஞ்சக்கப்புறமேட்டு வெங்காயத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஏன் தனித்தனியாக சேர்க்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனித்தனியாக சேர்த்தோம்னா கருகி போயிடும். அதனால மூணுத்தையுமே ஒன்றாவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் ஒரு அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மீனானதுக்கு இந்த மாதிரி தான் வெங்காயம் வந்து அரைக்கணும், கட்டட கட்டடமாக. அப்போ தான் நல்லாயிருக்கும். சைட்லேயே நான் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த மண்டி எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு வந்து கிளியராக தண்ணி மட்டும் கிடைக்கும். நல்லாவே புளியை வந்து கரைச்சாச்சு. உங்களோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாங்காவும் நம்ம சேர்க்குறோம் இல்லையா, அதனால் அதோட புளிப்புமே இறங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு புளி தண்ணி ரெடி ஆனதுக்கப்புறம் ஓரமாக வச்சுருங்க. தக்காளியும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். அந்த ஒன்றை வந்து நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்கறது ரொம்பவே நல்லது. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மூடி போட்டு வெந்தக்கப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா, இந்த அளவுக்கு வெந்தக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளும் நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து கடை மிளகாய்த்தூள் காரமாக இருக்குங்கிறதுனால உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வதக்கு, அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் அரைக்கிறீங்க அப்படின்னா அதோட அளவு பார்த்துட்டு காரத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிக்கணும். நல்லா இந்தளவுக்கு கொதிச்சக்கப்புறமேட்டு மீனை போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க.
லேசாக கிளறி கொடுக்கணும். உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அதாவது மீன் வெந்துருச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி மாங்காவை போட்டு இறக்கிடணும், சரிங்களா? ரெண்டுத்தையுமே சேர்த்து போட்டிங்கன்னா வேகாது. ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டிங்கன்னா மீன் வந்து நல்லா வந்து கலுண்டு வந்துடும், மாங்காய் வேகாமல் போயிடும், சரிங்களா? இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம இறக்கிட்டோம்னா நம்ம சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.